சில அறிவுஜீவிகள் நண்பர்களா இருக்கக்கூடியவர்களே நம்ம கிட்ட வைக்கிற விமர்சனம் என்னன்னா, போயும் போயும் அவன் கட்சியெல்லாம் அடிச்சு ஒரு அடையாளத்தை தேடி கொடுத்துட்றீங்க, அவனை நீங்களே வளர்த்து விடுறீங்க அப்படின்ற ஒரு ஒரு வருத்தத்தையும் ஒரு வேதனையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அவ்வளவு மரியாதையா சொல்றேன்னா யார், விஜயை பத்தி தான் அதை நம்ம கிட்ட சொல்றாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய கன்சர்ன் என்னன்னா, இப்படித்தான் ஒரு ஆகா வெளியே ரொம்ப வருஷமா நீங்க எல்லாம் அடிக்காம விட்டு விட்டு அந்த சனி அன்னைக்கு முப்பது லட்சம் ஓட்டை வாங்கி தொலைஞ்சு இன்னைக்கு தேவையில்லாம எல்லா தரப்பினரும் உட்கார்ந்து படாத பாடுபட்டு அவனால வெம்பாடுபட்டு திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். போரா குறைக்கு பத்தாதுன்னு ஆடு மாடுலாம் வேற பாவமா இருக்கு. இப்ப இப்ப அவன் அந்த பக்கம் வேற போயிட்டான். நம்மளெல்லாம் கெடுத்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம வளர்க்குற அப்ராணி வாயில்லா ஜீவன்களையும் கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேலையை பார்க்குது. இப்ப இந்த மாதிரி ஏற்கனவே பேரோடு ஒரு அணில் கூட்டத்துக்காகவே ஒருத்தன் கட்சி தொடங்குறான்னா வரும்போதே இவன் மிருகத்தோட தான் வர்றான். அப்ப அவன் நம்மளை வந்து கால்நடைகளோடு வரக்கூடிய அந்த கூட்டம் நம்மளையும் ஒரு கால்நடையா பாவிச்சுக்கிட்டு இருக்குன்றப்ப அது இன்னும் எந்தெந்த வனவிலங்குகளை நோக்கி அது நகலும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்துலாம் அடிக்க முடியாது. வரும்போதே ஓங்கி அடிச்சிடணும். ஒண்ணு இந்த பக்கம் நில்லு அல்லது அந்த பக்கம் நில்லு. அவங்க அண்ணன் லாங்குவேஜ் அதுதான். இல்லாட்டி நடுவுல அடிபட்டு சாவ, நடுவுல வண்டி ஓட்டிட்டு வர்றதே நாங்க தான், உன் மேல ஏத்துறதுக்கு தான் வர்றோம். பொலிட்டிக்கலா சொல்றேன், ஏத்துறதுக்கு தான் வர்றோம். தப்பி பொழைக்கிறதுக்கு உனக்கு துப்பு இருந்தா நில்லு, இல்லையா பனையூர்ல வழக்கம் போல படுத்துக்கிட்டு. இந்த கல்வி விஷயம் இது குறித்தெல்லாம் பேசும்போது நேக்கா அந்த தற்குறி மட்டும் தப்பிச்சிடுறாப்ல. ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் நன்றி உரை சொல்லிடுவேன், கண்டிப்பா சொல்லிடுவேன். ஏன்னா வருஷா வருஷம் இருந்தாலும் ஒரு முந்நூறு பேர் நானூறு பேரை கூப்பிட்டு செக்கு கொடுத்து கல்வியை வளர்த்தெடுப்பதற்காக பேசுறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவங்களோட அஜெண்டாவை பாருங்க. அவ்வளவு நாள் நல்லா பேசிக்கிட்டு இருந்தான் அந்த குட்டி பையன், அந்த பையன் விஜய். அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே தன்னுடைய ராஜ விசுவாசத்தை காட்டுறதுக்கோசம் லாஸ்ட் மீட்டிங்ல சொல்றாப்ல. இத்தனை நாளா அந்த ஆள் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததே கிடையாது. அந்த மீட்டிங்கை போட்டுட்டு நீட்டு மட்டும்தான் படிப்பா, வேற இல்லையா படிப்பு, வந்துட்டியாடா மாட்டின பொம்பரை கட்ட மண்டை. படிக்கிறதுக்கு துப்பு கட்டு போய் இவங்க அப்பா தயவுல ரெக்கமெண்டேஷன் பண்ணி லொயலா காலேஜ்ல சீட்டு வாங்கி கொடுத்தாரு அவங்க அப்பா. அதுக்கு எத்தனை சாமியார்கள்ட்ட பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி, ஏன்னா லயோலா காலேஜ்ல சீட்டு கிடைக்கிறதுங்கிறது படாத பாடு. நானும் வந்து அதே குடும்பத்துல பிறந்தவன் தான். எங்க அப்பாவும் அதே சாமியார்கள்ட்ட தான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா வேலை பார்த்தாரு. லயோலா காலேஜ்ல நான் எடுத்த மார்க் லட்சணத்துக்கு ஆபீஸ் வாசல்லே சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ உனக்கு எவ்வளவு பவர் சென்டர்ஸ் இருந்தா உனக்கு நீ எடுத்த மார்க் லட்சணத்துக்கு உனக்கு சீட்டு கிடைச்சிச்சு. அப்படி கிடைச்ச சீட்டையாச்சும் ஒழுங்கா அந்த ஆள் படிச்சாரான்னு கேட்டா அதுலயே டிஸ்கன்டினியூடு. அதுக்கு பிறகு நான் பெத்த பிள்ளை தறிகட்டு போயிருவே, போயிடக்கூடாதே, சேர்க்க சரியில்லாம போயிடக்கூடாதேன்னு அவங்க அப்பா இத்தனை வருஷமா திராவிட இயக்கங்களால தான் வளர்ந்தார் எஸ் ஏ சந்திரசேகர். அது எஸ் ஏ சந்திரசேகரே பல தடவை சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்து கிரிச்சு கிரிச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்க அணில் குஞ்சுகள்லாம் எஸ் ஏ சந்திரசேகர் அப்பாவுடைய வீடியோவை எடுத்து போட்டு பார்க்கணும். இந்த செவன் ஜி ரெயின்போ காலனில அப்பாக்காரர் இப்படி அடிப்பார்ல, அது மாதிரி நீ எல்லாம் அடிச்சுக்கிட்டு அழுகணும். எஸ் ஏ சந்திரசேகர் வளர்த்து விட்டதே திராவிட இயக்கங்கள் தான், ரைட்டா? அவரு அந்த குடும்பத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் வச்சு நல்ல பேரும் பெரும் மரியாதையும் தான் வச்சிருந்தாரு. அப்பக்கப்ப கொஞ்சம் சிக்கலான படங்கள்லாம் எடுத்தா கூட ஆள் கொஞ்சம் பாக்குறதுக்கு பணியார சட்டி மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் நீட்டா, உருவத்தை சொல்லலைங்க படத்தை சொல்றேன். அது வித்தியாசமா ஒரு பக்கம் செவந்திருக்கும், ஒரு பக்கம் அறவேக்காடா இருக்கும், தோண்டி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள மாவா இருக்கும். அப்படி படம் தான் பலதை எடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் டேடி உங்க பையன் அளவுக்கு உங்களை நான் டிகிரேட் பண்ண மாட்டேன், you are well performed person தான். இப்ப நீங்க இவர் வந்து இவர் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்திருந்த காசெல்லாம் வச்சுக்கிட்டு இவரை வச்சுக்கிட்டு ஒரு ஏழு எட்டு படம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணாரு. உன்னோட அப்பா அவ்வளவு லட்சக்கணக்கில் கோடி கணக்குல சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு உன்னைய படிக்க வச்சு அது வேணான்னு உதவாக்கரையா நீ வெளியில வந்ததுக்கு பிறகு உன்னைய எப்படியாவது உதவ வச்சிடணுமேங்கிறதுக்காக கோடி கோடியா கொட்டி அழிச்சு உன்னைய எங்க தலையில கட்டுறதுக்கு படாத பாடுபட்டாரு. அப்படிப்பட்ட அப்பா ஆத்தாலாம் எங்களுக்கு வாக்கப்படல. நாங்க கல்லு மேட்டுல உடைச்சு கையெல்லாம் காப்பு பூத்து போய் தினக்கூலியா வேலைக்கு போய் இந்த பக்கம் இதுல இந்த நாள் ஃபுல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க பெட்டி கடையில வேலை பார்த்தா ஒரு நூறு ரூபா கிடைக்கும், தள்ளுவண்டி கடையில நின்று வேலை பார்த்தா ஒரு முந்நூறு ரூபா கிடைக்கும்னு சிறுக சிறுக சேர்த்து எங்க அப்பா அதால எங்களை படிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கல்லுடைக்கக்கூடிய குடும்ப பின்புலத்திலிருந்து வந்து ஒரு அரசியல் சமூகத்தில் யாரால் பலன் பெற்றிருக்கிறோம், எதனால் பலன் பெற்றிருக்கிறோம், அந்த சமூகத்திற்கு நாம் திருப்பி என்ன செய்ய வேண்டும் என்கிற அடிப்படை அரசியல் புரிதலோடு வந்திருக்கக்கூடிய எங்க கிட்ட பான் வித் சில்வர் ஸ்பூன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் வேர்வையே பார்க்காத வழிகளையே உணராத ஒரு தற்குறி நீ என்னைய மீட்க போறேன்னு என்கிட்ட அரசியல் பாடம் எடுக்கிறதுக்கு வர்ற. உனக்கும் இங்க மேடையில இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கும் ஒரு மணி நேரம் மேடையில டிபேட் போட்டு பெரியாரை பத்தி பேசுவோம், அம்பேத்கரை பத்தி பேசுவோம்னு டிபேட் வைப்போம். கீழே இருக்கிறவங்களையும் சேர்த்து ரைட்டு வைப்போம். பங்காளி நீ மட்டும் ஜெயிச்சுட்ட, இந்த இது வந்து சினிமா கிடையாது, பின்னாடி கையை கட்டிக்கிட்டு இப்படின்ன உடனே அப்படியே எலும்பு முறிவு மருத்துவர் வேலையெல்லாம் நீ பார்க்க முடியாது. இந்த இங்க பாலத்துல இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டறது இந்த குரங்கு வேலை இந்த குருவி வேலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது. ஒரே மேடை, லைவ் கேமரா போடுவோம். நீ விசுவாசமா நினைக்கக்கூடிய உன்னுடைய சேனல்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வா, அவங்க முன்னாடியே டிபேட் நடத்துவோம். போராடி நீ ஜெயிச்சிரு, போராடலாம் வேணாம், நாலு டிபேட்டுக்கு நறுக்குன்னு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லிரு. நீ எங்களை ஆளுவதற்கு தகுதி இருக்குன்றத கூட நாங்க நினைக்கலாம். எங்களோடு அரசியல் பேசுவதற்கே தகுதி இல்லை.
தகுதிங்கிறது வந்து ஏதோ நம்மளுக்கு ஏதோ மேல இருந்து வந்தது அதெல்லாம் கிடையாது. உன்னை போலவே சக மனுஷனா தான் நானும் பிறந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா உன்னை விட ஒரு படி கீழ இருந்து தான் நான் மேல வந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் புரிதலும் என்னுடைய சமூக பார்வையும் என்னுடைய நட்பு வட்டமும் என்னுடைய அரசியல் சித்தாந்த தெளிவும் மக்களுக்குள்ளதாக இருக்கிறது. மக்களை ஐக்கியப்படுத்துவது, மக்களை ஓரணியில் திரட்டுவது, அவர்களுக்கான விடுதலை குறித்து பேசுவது இருக்கு. மாறா ஒன்ன மாதிரி ஒருத்தன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு உன் சொத்தை காப்பாத்துறதுக்காக பேசுற அரசியல் அல்ல. நீ தோக்குறதும் ஜெயிக்கிறதும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிற காசு, அதை காப்பாத்துறதா வேணாமாங்கிறதுல வர்ற பிரச்சனை. இத்தனை நாட்கள் அரசியல் பேசாத ஒரு தற்குறி திடீர்னு நெய்வேலியில ரெய்டு வந்ததுக்கு பிறகு பேசுதுன்னா வாட என்னன்றதை கண்டுபிடிப்போமா மாட்டோமா? இது என்ன பீகாரா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? தமிழ்நாடு மாப்ள உன்னைய மாதிரி நூத்துக்கணக்கான அப்பன் தாத்தனெல்லாம் பார்த்துட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கோம். அரசியல் புரிதலும் அரசியல் பண்பும் அரசியல் சூழலும் அரசியல் தெளிவும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரிடமும் இருக்கிறது. அதுக்குதான் என்ன பண்றான், நேரடியா ஆர் எஸ் எஸ் சொன்னா இங்க ஏமாத்த முடியாதுன்ட்டு பெரியார தூக்கிட்டு வந்துடுறது. இங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லயே பலருக்கும் நினைப்பு இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் அதிமுக மாதிரி ஒரு திராவிட கட்சி, அதுவே திராவிட கட்சின்னு அதுவே நம்பாது, ஆனா நம்ம ஆளுங்க தான் நம்புறோம், ரைட்டு, அது ஒரு பக்கம். அந்த கட்சி அழியிற இடத்துல நம்ம தற்கொலை இருந்தா நல்லது தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டம் இருக்குல்ல. நீங்க எல்லாம் வாழ்க்கையில எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்ததில்லை, புத்தகமா தான் படிச்சிருந்திருப்பீங்க. அப்படி ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் கூட ரெஃபர் பண்றேன். மிக கொடூரமான மோசமான டெல்லி ஆதிக்கத்துக்கு கீழே நின்று வேலை பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் அப்ப இருந்த புரட்சி தலைவர் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதனுடைய மிச்ச சொச்சத்தை பூராத்தையும் விஜயை வச்சு கைப்பற்றிடலாம்ன்ற நினைப்புல டெல்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அரசியல் முகம் சாயப்பட்ட அந்த சாயம் பூசின முகம் போதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தை ஏமாற்றுவதற்கு. எம்ஜிஆர் வச்சு எப்படி அண்ணா அப்படிங்கிற பேர்ல நம்ம டிராப் பண்ணி உள்ள இறக்கணுமோ அதே போல ஒரு படி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி பெரியார், ஒரு கரண்டி அம்பேத்கர், தேவையான அளவு அஞ்சலை அம்மாள், தேவையான அளவு காமராஜர், சிறிதளவு இன்னொருத்தங்க யாருங்க அது வேலுநாச்சியாரா, வேலு நாச்சியார், இப்படி எல்லாம் சேர்த்து போட்டு நம்ம சமைச்சோம்னா விஜய் என்கிற அருமருந்தை நம்ம படைச்சிடலாம்னு நினைக்கிறான். அது வந்து அதை அதை வந்து எட்டி உதைக்கிற உதையில நம்ம ஏரியாவில சுத்தி இருக்கிற நாய் கூட அதை சாப்பிடக்கூடாது, யாருமே அதை சாப்பிடக்கூடாதுங்கிற நெருக்கடியையும் ஒரு தெளிவோடும் இந்த தமிழ் மக்கள் அந்த அரசியல் கட்சி குறித்து புரிதலுக்கு உள்ளாகணுங்கிறதுனாலதான் இப்ப இருந்தே பேசுறோம். இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு மேடையை போட்டுட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சி அந்த ரேஞ்சே அதுக்கு கொடுக்க கூடாது. நீ உன் வாழ்க்கையில சந்திக்கிற முதல் தேர்தலும் இதுதான், கடைசி தேர்தலும் இதுதான்.
ஏன்னா தேர்தல் அரசியலும் மக்களை வெல்லுவதும் மக்கள் கிட்ட வாக்கு கேட்பதும் மேலிருந்து வருவதும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற. ஒரு உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிச்சிட்டு வந்தவர், சரி ரைட்டு, படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. இன்னைக்கு சனாதனத்தை ஒழிப்போம்னு மேடை போட்டு பேசிட்டாரு. சவால் விடுறேன், ஒரே ஒரு மேடை போட்டு சனாதனம்னா என்னன்னு பேசிவிடு. நீ பேசு, நீ பேச. சனாதனத்தை ஒழிப்பதெல்லாம் வேணாம், சனாதனம் நம்மளை எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் அடிமைப்படுத்தி இருந்ததுன்னு பேசுறேன். உனக்கு தெம்பு இருந்தா, தில்லு இருந்தா, திராணி இருந்தா செய்யு. அனைவரும் சமம் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே யாரும் கோச்சுக்குருவாங்களோன்னு பகவத்கீதையை கையில வாங்கின தற்குறி. உனக்கு இங்க இருக்கக்கூடிய சமூக சூழலையே புரிந்து கொள்ள முடியாது. நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு திராவிடர் கழக மீட்டிங்ல வந்து உட்காரக்கூடிய பல தாத்தாக்கள்ல என் தாத்தாவும் ஒரு ஆளு. எங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாத்தாவும் அப்படி வந்து உட்கார்ந்தாளுங்க. நீ எங்க கிட்ட வந்து பகுத்தறிவு பத்தி பேசக்கூடிய பெரியாரை நான் பாடம் எடுக்கிறேன். உனக்கே பெரியார் யாருன்னு கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் தெரியும். அம்பேத்கருக்கு நிகழ்வு நடத்துறோம், அது ஒரு மீடியா சேனல் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி யார் யாரெல்லாம் இந்த மீடியா சேனல்கள் நம்ம தலையில கட்டுதுன்னு பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலையும் நாட்டுல இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்ன? கல்விக்கு நம்மளுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். நம்ம பிள்ளைய படிக்கிறதுக்கு கால சாப்பாடு போடுறதுக்கு நம்ம காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீ வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்கன்னா தான் காசு தருவேன், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை நிறுத்தி வைப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்றான். நாம உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குறுக்க கௌசிக்கு வந்தான்னு இந்த நாயை இறக்கி விட்டு இவங்களோட சண்டை போடுன்னு நம்மளை மோத விடுறாங்க. ஏன் எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா. நீ ஏன்டா குறுக்க வந்துகிட்டே இருக்கிற? இப்ப அரசியல் களத்துல நம்ம இவர்களை எல்லாம் தாண்டுவதற்கு திமுகவை கூட்டுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளை கூட்டுவாங்க, விசிகாவை கூட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் வேற வேலை இல்லையா? அவங்க எல்லாம் அவங்க வேற வேலையை பாக்குறாங்க. நாங்க உன்னை டீல் பண்றதுக்கு போதும், சண்டை போடுவோம் வா போதும், நாங்க நல்லா வசதியா தான் இருக்கோம், எங்க கூட போடு சண்டை. என்னமோ எடுத்த படம்லாம் ஹிட்டான மாதிரியும், இவர் எடுத்த உடனே எல்லாத்தையும் பார்த்து தமிழ்நாடே கொண்டாடிச்சு அப்படியே பூரிச்சு கொண்டாடின மாதிரியும், விஜய் நல்ல நடிகர் அதெல்லாம் வச்சுக்க, ஒரு ஓரமா வச்சுக்க. ரஜினிகாந்துக்கு அதுதான், விஜய்க்கு அதுதான். நீங்க எல்லாம் பெரிய நடிகர்கள் தான். பேச ஆரம்பிச்சா யாரா பேசுற, எதுக்கு பேசுற, யாருக்கு பேசுற சொல்லிட்டு தெளிவா உள்ளவா. சொந்த அப்பனா இருந்தாலும் அதான் மரியாதை. அப்புறம் என்ன நடிகர் நொடிகர்? இந்த அரசியல் களத்தில் இதுவரை சந்திக்காத வினோதமான எதிரிகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால இந்த எதிரிகளை எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமையாக ஏற்றாமல் அந்த சுமையிலிருந்து பாதியை இந்த பக்கம் பிரித்து எடுத்துக்கொண்டு டங்கு டங்கு என்று அடிப்பதற்கு நாங்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக இதை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம்.
ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க.
வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க. மொழி காக்கன்னு போட்டிருக்கீங்க. பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டனார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிருக்குது. சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று. இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா? அவர் என்ன? சரி, திராவிட பேரொழியை எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க. திராவிட பே திராவிட பேரொழி, அது படிங்களேன். அங்கே ஒற்றெழுத்து இல்லை, ஏன் இப்ப இல்லை? திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா? அது என்னது? அது அரசு எழுதுது பாருங்க. சென்னை கடற்கரைக்கு போங்க, நம்ம தமிழருக்கும் கீழே சென்னை இங்கிலீஷில் இருக்கும். தமிழ் வளர்க்கிறார்கள், மொழியை காக்கிறார்கள், மண் காக்கிறார்கள். இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க? அள்ளி வித்து தின்று கொண்டு இருந்தார்கள். எந்த ஆற்றில் மண் இருக்கு, எந்த மலை இருக்குது, போகும்போது மலை மணலா எத்தனை பாறை உந்துகள் போய் கொண்டிருக்குன்னு பாருங்க. மண்ணை காக்கிறார்கள், மானம் காக்கிறார்கள். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இலவச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையேந்த வச்சுட்டு, வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிற்க வச்சுட்டு, பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நிறுத்திட்டு, மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வர்றீ? எப்ப வர்றீ? வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான். உங்க அப்பா, இப்ப நீங்க, அடுத்து இப்ப உங்க மகன், உங்க நீங்க தான் பிரச்சனை. நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு கேக்குறீங்க. நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும், சாலைகள் போடப்படும், எல்லாம் நடக்கும், விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும். இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல். என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும். இல்லைன்னா அது மலராது. சும்மா இவங்க காலங்காலமா இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று. பாருங்க, இனி பிஜேபி வந்துடும். பிஜேபின்னு ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும். திமுகங்கிற கட்சி அழிஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கும். யாராவது மறுக்க சொல்லுங்க. திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா? யாராவது மனச்சான்று இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லுங்க. திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெளில வச்சிருக்கா? பாரதிய ஜனதா வந்துரும், பாரதிய ஜனதா வந்துரும். குடுகுடுப்பக்கார மாதிரி ஊர் ஊடா அடிச்சு கத்துனது யாரு? இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துறேன், பதினஞ்சாவது மூணாவது முறையும் வந்துட்டாப்ல. இப்பவும் பிஜேபி வளர விடக்கூடாது, பிஜேபி வளர விடக்கூடாது. இது எங்க வளருது?
பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள், எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்கொடி பிடித்தது ஏன்? எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது welcome Modi என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன்? எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி? எப்படி? அமலாக்கத்துறை சோதனை வந்தது, அது அமுக்குன அந்த அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கமாயிருச்சு எப்படி? அமைதியாயிருச்சு எப்படி? வந்தார்கள், சோதித்தார்கள். சரி, என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க, நீங்க எல்லாம் சொல்லுங்க. நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க. எங்க மூன்று முறை நிதி ஆயோக்கு நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் இடி ரைடு வந்தோன்னு ஓடி வாரேன் மோடின்னு போனது யாரு? அங்க போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா? கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா? இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா? ம்? இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சிகளை தவிர எவன் செய்வான்? எவன் செய்வான்? இந்த நாட்டுல எல்லாம் பெண்ணிய உரிமை பேசும், எல்லாம் பேசும். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும்.